ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த ஸ்வீடன்ல இருக்கிற மால்மோ நகரத்துல இருந்து ஸ்டாக்ஹோம் நகரத்துக்கு தொடர் வண்டியில நான் கிளம்புனேன். நம்ம ஊர்ல பாக்குற மாதிரியே பச்சை பசேல் என்ற புற்கள் என்ன, வழி நெடுக மரங்கள் என்ன, விவசாயத்துக்காக காத்திருக்கும் காணிகள் என்ன, அந்த கார்மேகம் பின்னாடி மறைஞ்சிட்டு இருந்து நம்மள பார்த்துட்டு இருக்கும் பகலவன் என்ன, மனசை லேசா அலைபாய விடுற மழை தூறல்கள் என்ன, அடடடா அற்புதமா இருந்துச்சு. சரி அப்படியே லேசா கண்ணை சரலான்னு பார்த்தா நம்மளை வச்சு செஞ்சுட்டாங்க இந்த கூட இருந்த குட்டி சாத்தானுங்க. என்ன சத்தம்! ஒரு 5 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் அந்த ஸ்டாக்ஹோம் நகரத்தை நெருங்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இந்த ஸ்டாக்ஹோம் ஒரு பெரிய நகரம் போல இருக்குது. தொடர் வண்டியில போகும்போது எவ்வளவு பெருசா தெரிஞ்சுது. ஒரு வழியா ஸ்டாக்ஹோம் போய் சேர்ந்துட்டேன். அங்க ஒரு மீத்திறன் மனிதருக்கு ஒரு பணியாளர் உதவி செஞ்சுட்டு இருந்தாரு. நான் இவங்களெல்லாம் எப்பவுமே மீத்திறன் மனிதர்கள் தான் மனசை நினைச்சுக்கிறது உண்டு, அதாவது சூப்பர் ஹியூமன்ஸ். ஏன்னா நம்மளை விட 10 மடங்கு இவங்க மன வலிமை இருக்கிறதுனால நான் எப்பவுமே இவங்களை சூப்பர் ஹியூமன்ஸ் தான் நினைச்சுப்பேன். சரி, இந்த ரயில் நிலையத்துக்குள்ள நான் நடந்து போனேன். இது என்ன ரயில் நிலையமா இல்ல விமான நிலையமா? நல்ல நவீனமா இருந்தது. இந்த விஞ்ஞானம் வளர்ந்தாலும் வளர்ந்தது, இந்த நிலையங்கள் எல்லாம் நித்தம் மாறிக்கிட்டே இருக்குது. அங்க இந்த தேநீர் முத கொண்டு நம்ம ஆரோக்கியத்தை தூக்கி சாப்பிடுற துரித உணவு வரைக்கும் எல்லாமே இருந்தது. இதுதான்ப்பா ஸ்டாக்ஹோமோட இருப்பூர்த்தி நிலையம், இல்லைன்னா இருப்பு பாதை நிலையம், அதாவது ரயில்வே ஸ்டேஷனோட முகப்பறை, அதாவது லாபி. என்ன அது எங்க ஊர் விமான நிலையத்தை விட பெருசா இருக்குது, ஆனா அழகா இருக்குல்ல. நான் என்ன சொன்னேன்? சரி பார்த்து வியந்தது போதும், வெளில கிளம்பு அப்படின்னு யாரோ சொன்ன மாதிரி இருந்து விறுவிறுன்னு வெளில போனேன். பார்த்தா மழை. மழை மட்டும் இல்ல, சரியான குளிர் வேற. மாட்டு தலையில தொப்பிய. ஸ்டாக்ஹோம் நம்மள சந்தேகமா வரவேற்ற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. ஆனா நாங்க இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம்ல. <laughs> இதெல்லாம் ஒரு குளிரா? அந்த மழை சாரல்ல கொஞ்ச நேரம் நடந்துட்டு அங்க இருக்கிற பொது போக்குவரத்தோட அனுமதி சீட்டு வாங்குறதுக்காக போனேன், அதாவது பப்ளிக் டிரான்சிட் பாஸ். அங்க இருக்கிற நுழைவு கதவு கொஞ்சம் வித்தியாசமா திறந்து மூடிச்சு. ஏய் ஏய், இதுதான் அந்த அனுமதி சீட்டு. இந்த ஸ்டாக்ஹோம் நகரத்துல எங்க வேணா பயணம் பண்ணிக்கலாம். மறு ஊட்டம், அதாவது ரீசார்ஜ் பண்ணிட்டு எங்க வேணா போலாம். இதுதான் அந்த மத்திய இருப்பு பாதை நிலையத்தோட வழித்தடம். அதை பார்த்துட்டு அந்த பக்கம் நதிக்கரை ஓரமா நடந்து போனேன். சும்மா சொல்லக்கூடாது, மழை நேரங்கள்லயே ஸ்டாக்ஹோம் நகரம் சிறப்பா தெரிஞ்சது எனக்கு. அங்க பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் இருந்தது. என்னடான்னு கேட்டா குடியிருப்பு கட்டடங்களா. குடியிருப்பு கட்டடங்கள்ல என்ன ஒரு கலை நயம். சில இடங்களை பார்க்கும்போது எனக்கு டொரண்டோ நகரத்தை தான் ஞாபகப்படுத்துச்சு. அப்படியே நடந்து போய் அந்த பொது துயிர்கூட விடுதிக்கு போனேன், அதாவது பப்ளிக் டார்மெட்ரி ஹாஸ்டலுக்கு. இதுதான் என் வாழ்க்கையிலே முதல் பொது துயிர்கூடத்தோட அனுபவம். அடுத்த குட்டிகளை சொல்றேன்.